ஹாய் ஹலோ வணக்கம், welcome to the channel Jassi and Charles. நான் உங்க ஜெஸ்ஸி. தமிழக வெற்றி கழகத்துக்கு மாநாடு நடத்துவதற்கான அனுமதிய போலீஸ் தரப்பிலிருந்து இன்னைக்கு கொடுத்திருக்காங்க. அது மட்டுமில்லாம இந்திய தேர்தல் ஆணையமும் தமிழக வெற்றி கழகத்திற்கு பதிவு செய்யப்பட்ட கட்சி அப்படிங்கிற அங்கீகாரத்தையும் கொடுத்திருக்காங்க. இதனால தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் விஜய் ரசிகர்கள் எல்லாருமே இரட்டிப்பு சந்தோஷத்துல இருக்காங்கன்னு தான் சொல்லணும். பிப்ரவரி மாசத்துல தமிழக வெற்றி கழகத்தோட பொது செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தான் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு கிட்ட அப்ளிகேஷன் கொடுத்திருந்தார். நேத்து அதற்கான அங்கீகாரத்தை தேர்தல் ஆணையத்துக்கு கிட்ட இருந்து கிடைச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தளபதி விஜய் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி மாநாட்டுக்கான அனுமதியும் வந்து ரொம்ப டிராக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. இருபத்தொன்று கேள்விகளையும் போலீஸ் தரப்பில் இருந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு அனுப்பி இருந்தாங்க அப்படின்றதுதான் எல்லாருக்குமே தெரியும். அந்த கேள்விகளுக்கான பதிலையும் தமிழக வெற்றி கழகம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போலீஸ் கிட்ட கொடுத்திருந்தாங்க. இப்போ மாநாடு நடத்துவதற்கான அனுமதியும் போலீஸ்காரப்பிலிருந்து கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் தான். ஒரே நாளில் இரண்டு வெற்றி அப்படிங்கிற மாதிரி அவருடைய ரசிகர்கள் தொண்டர்களும் ரொம்ப உற்சாகமா எல்லா இடத்திலும் ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுத்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.